எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா market cheap and பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவறியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னாலும் பைசரி காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப், ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க, இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா market cheap and பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க, கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா market cheap and பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஆஹ் இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.
சமாதானம் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Erode cotton collection cheap and பெஸ்ட்டுங்க. கல்கத்தாவில் வந்து ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. நம்மளே தயார் பண்ணுறோம். துணிகளை மொத்தமாக வாங்கி வியாபாரம் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோங்க. இப்போ வந்து கல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கலுக்கு கொஞ்சம் சீசன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பொங்கலுக்கு இன்னும் நாள் இருக்குது. அதனால் இப்போ கொஞ்சம் சரக்குலாம் கம்மியாக கிடச்சிட்ருக்கு. அதனால் சரக்கு வேணுங்கிறவங்க கொஞ்சம் ஆரம்பத்துலேயே கொஞ்சம் புக் பண்ணி நிறையா வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பொங்கல் நெருங்க நெருங்க விலை கூடுங்க. இப்போ வந்து ரொம்ப விலை கம்மியாக பண்ணித்தரோம், உங்களுக்கு சீப் ரேட்டாக பண்ணித்தரோம். இந்தியாவிலே யாருமே கொடுக்காத முடியாத மாதிரி ரேட்டுங்க, ரொம்ப குறைஞ்ச ரேட்டுங்க. நீங்கள் மூணு மடங்கு லாபம் வச்சு விற்கலாம், அந்த அளவுக்கு ரொம்ப சீப்பாக தரோம். ரேட்டை பார்த்தீங்கன்னா நீங்களே வியந்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு நம்மள்ட்ட வந்து இப்போ சாம்பிள் தான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறோம். நிறைய குடோனில் ஸ்டாக் இருக்குது, நிறைய சரக்கு வாங்கி வச்சுருக்கிறோம். இப்போ இருந்தே நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ ஆர்டர் பண்ணிவிட்டு இன்னொரு பத்து நாள் பாஞ்சு நாள் கூட வாங்கி வச்சு வாங்கிக்கலாம், கழிச்சு கூட வாங்கிக்கலாம். ஆர்டர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சரக்குகளை வந்து நம்ம வந்து எந்தெந்த பார்ட்டிக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிவிட்டு தண்ணி அதிகமாக சரக்கு தேவைப்படும் போது இன்னும் அதிகமாக எடுப்போம். அதுக்கு தான் நீங்கள் முன்கூட்டியே பண்ணிடுங்க. ஏன்னா கடைசி டைமில் வந்து உங்களுக்கு இந்த ஐட்டம் பார்த்தேன் அது இல்லைங்க, அந்த ஐட்டம் பார்த்தேன் அது இல்லைங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் முயற்சி பண்ணுறோம். எல்லா நாளுமே விலை கம்மியாக கொடுக்கணும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணுறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சில நேரங்களில் வந்து இந்த நெருங்கி வர்ற டைம்களில் நாங்களே முன்கூட்டியே வாங்கி வச்சிட்டோம்னா எங்களுக்கு விலை கம்மியாக கிடைக்கும். நாங்கள் நெருங்கி வர காலங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேட்டு கூட சொல்கிறாங்க. அதான் நான் கொடுக்க முடியாத கூட அதிகமான ரேட்டு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் நூறுரூவாய்க்கு கல்கத்தாவில் வாங்குற பீஸ் நான் இந்த மாதிரி டைம்களில் மொத்தமாக ஐயாயிரம் பீஸ் பத்தாயிரம் பீஸ் ஒரு மாடலில் வாங்கும்போது எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். உங்களுக்கு ஈஸியாக அறுபது ரூபாய்க்கு நான் கொடுத்துட்டு போயிடுவேன். மற்ற டைமில் போய் வாங்கும்போது அவன் நூறுரூவாய்க்கு விற்கிற பீஸை நூறுரூவா தான் சொல்லுவான். அப்புறம் நான் உங்களுக்கு நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சூழலாகும். கம்மியான டைமை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிங்க. ஆர்டர் கொடுங்க. கொடுத்துட்டு அப்புறம் பின்னாடி கூட நீங்கள் சரக்கு வேணால் கூட உங்களுக்கு பின்னாடி கூட எடுத்துக்கலாம். அது எல்லா விதத்திலும் நம்ம உங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணி தரோங்க. இப்போ மாடல் பார்த்துடலாங்க. இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா தாங்க. இதனோட விலை வந்து வெறும் பத்தே ரூபா தாங்க. ஜாஸ்தியெல்லாம் கிடையாது, வெறும் பத்து ரூபாங்க. இந்த ஃப்ராக் பாருங்கள், இது வந்து இருபது ரூபாங்க. டபுள் அடுக்கு வச்ச மாடலு, வெறும் இருபது ரூபா தாங்க இந்த ஃப்ராக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கலர் வந்து உங்களுக்கு மூணு கலருங்க. இந்த மூணு கலருங்க இருபது ரூபாங்க இந்த ஃப்ராக்கு. அடுத்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாங்க. இந்த மாடல் வந்து முப்பது ரூபாங்க. ஃபேன்சியாக இருக்கும், வெறும் முப்பது ரூபா தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு கலருங்க. இந்த மாதிரி மூணு கலருங்க, மூணு கலருங்க. அடுத்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு கலருங்க. நாற்பது ரூபா ஐட்டத்தில் மூணு கலருங்க. அடுத்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாங்க. ஐம்பது ரூபா ஃப்ராக்கில் பார்த்தீங்கன்னா மூணு கலருங்க. இது மூணு கலர் ஐம்பது ரூபா ஃப்ராக்குங்க. இது மூணுமே ஐம்பது ரூபா ஃப்ராக்கு. ஃபஸ்ட் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இது வந்து பத்து ரூபா ஃப்ராக்குங்க. நல்லா பார்த்துங்க, பத்து ரூபா ஃப்ராக்கு. இது வந்து இருபது ரூபா ஃப்ராக்குங்க. டபுள் அடுக்கு மாடலு, நல்லாயிருக்கும். பின்னாடி ஜிப்பெல்லாம் வச்சுருக்கும். குழந்தைகளுக்கு ஈஸியாக தலை உள்ளே போகும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா இது முப்பது ரூபா ஃப்ராக்குங்க. முப்பது ரூபா ஃப்ராக்கு, மூணு கலர் இருக்குது. அருமையாக இருக்குது. பெல்ட் வச்சது மூணு கலர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது நாற்பது ரூபா ஃப்ராக்கு, அடுக்கு ஃப்ராக், நல்லா இருக்கும், ஃபேன்சி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கலர் இருக்குங்க. நாற்பது ரூபா ஃப்ராக்லேயே மூணு கலர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஃப்ராக்கு.
ஐம்பது ரூபா ஃப்ராக். இதுலேயே மூணு கலர் வந்துடும். எல்லாமே துணி நல்லா இருக்குங்க. எல்லாமே துணி குவாலிட்டி நல்லா இருக்கும். ஐம்பது ரூபா ஃப்ராக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அறுபது ரூபாங்க. வெறும் அறுபது ரூபா தாங்க. இதோட விலையெல்லாம் வேறங்க. நூற்றம்பது ரூபா இரநூறுவா விற்கிறாங்க வெளிக்கடைகளில். அடுக்கு மாடல் பாருங்கள், சூப்பராக இருக்கும். மூணு அடுக்கு போட்டது, பியூர் காட்டனு, ஃப்ளவர்ஸு, ஜிப்பு எல்லாமே வச்சுருக்கு. மிக அருமையாக இருக்கும். மூணு கலர்ஸுங்க. டிசைன் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. சும்மா வந்து சாம்பிளுக்கு நம்ம கொஞ்சமாக போட்டிருக்கிறோம். அதில் பாருங்கள், சாம்பிள் பீஸே இங்கே பாருங்கள், நிறைய மலையாட்ட குமிச்சு வச்சுருக்கிறோம். டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இதில் மூணு கலருங்க. இது பாருங்கள், இது அறுபது ரூபா தாங்க. நல்லாயிருக்கும். மூணு கலர் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இதில் அறுபது ரூபாயில் நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது அறுபது ரூபா தான். காட்டன் மூணு கலருங்க. ஃபேன்சி காட்டன் அறுபதே ரூபாய் தான். மூணு கலருங்க. டிசைன்ஸ் நிறையா இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது, சாம்பிள் நிறைய சாம்பிள் இருக்குது. ஸ்டாக் ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குது. இது பாருங்க, அறுபது ரூபா தான். அடுக்கு ஃப்ராக் வெறும் அறுபதே ரூபா தான். நிறையா கலர்ஸ் இருக்குது. சாம்பிள் மூணு கலர் மட்டும் போட்டிருக்கிறோம். மாடல் நிறையா இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது. இதுவும் பாருங்க, அறுபது ரூபா தான். மாடல் நிறையா இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது. நல்ல அடுக்கு பொம்மையாட்டு இருக்கும் பாருங்கள். எத்தனை ஃபிரில் வச்சுருக்கு பாருங்கள். நல்ல அகலமான கட்டிங்கு, நல்லா நீட்டாக இருக்கும். ஃப்ராக் அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு போட்டால் பொம்மையாட்டு இருக்கும். நீங்கள் அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் முந்நூறுரூவாய்க்கு கூட விற்கலாங்க. திறமை இருந்தால் முந்நூறுரூவாய்க்கு விற்கலாம். அந்த மாதிரி ஃப்ராக்கு. பின்னாடி ஜிப்பு முதல் கொண்டு இருக்கு பாருங்கள். அருமையாக இருக்கு கிளாத், ஃபஸ்ட் கிளாஸ் கிளாத்துங்க. இது பாருங்கள், அறுபது ரூபா தான். எம்ப்ராய்டிங் ஃப்ராக், ஃபேன்சி கை, வெறும் அறுபதே ரூபா தான். இதெல்லாம் விற்கிற ரேட்டு வேறு. இங்கே மற்ற கடைகளெல்லாம் ஹோல்சேல் கடையில் எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும், ரீட்டைலில் எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்போ வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பொங்கலுக்கு நல்ல வியாபாரம் பண்ணலாங்க. மூணு மடங்கு நாலு மடங்கு லாபம் வச்சு விற்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். எல்லா சரக்குமே அப்படி தாங்க. இப்போ நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு மடங்கு நாலு மடங்கு லாபம் வச்சு விற்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் இப்போ சாம்பிள் பீஸ் தான். அப்படி சாம்பிள் பீஸ் எடுத்து போட்டிருக்குக்கா போட்டிருக்கு. சாம்பிள் பீஸு சாம்பிள்லாம் அப்படி வரக்கூடிய நாளைக்கு நாலு நாளைக்கு அந்த மாதிரி போடுவோம். நிறையா இருக்குது பாருங்க. இது ஒரு ஜென்ஸ் ஐட்டம், பாக்ஸ் ஐட்டம், நல்லா அருமையாக இருக்கும். அரபிக் சூப்பராக இருக்கும். அரபிக் மெட்டீரியல். பேண்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீன்ஸுங்க, ஃபேன்சி எலாஸ்டிக் இருக்குது, ஜிப்பு வச்சுருக்குது. மற்றதுக்கெல்லாம் ஜிப்பு வராது, இல்லை ஜிப்பு வச்சுருக்குது. இதில் ஏகப்பட்ட பாக்ஸ் வந்துருக்குது. இது உங்களுக்கு வந்து விலை கம்மி தான். இரநூத்தம்பது முந்நூறு விற்கிறாங்க ஹோல்சேல் கடையில். நம்மள்ட்ட வந்து நூற்றி இருபது ரூபா தான். நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ஏகப்பட்ட ரேட்டுக்கு விற்கலாங்க. இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கூட விற்கலாம். அதாவது வந்து த்ரீ பீஸ் டிஷர்ட்டு தனியாக எடுத்துக்கலாம், டிஷர்ட்டு தனியாக வந்துடும். இது வந்து வேலைக்கும் கூட கோட்டு மாதிரி கூட யூஸ் படுத்திக்கலாம். அந்த மாதிரி டைப்புங்க. கோட்டு மாதிரி வேறு ஷர்ட்டுக்கும் போட்டுக்கலாம், எல்லா டிஷர்ட்டுக்கும் போட்டுக்கலாம், சட்டைக்கும் போட்டுக்கலாம். வெறும் நூற்றி இருபது ரூபா தாங்க, வெறும் நூற்றி இருபது. முந்நூறுரூவாய்க்கு ஈஸியாக நீங்கள் விற்கலாம். குறைந்தபட்சம் விற்றீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு விற்கலாம். பாருங்கள், சாம்பிளில் நிறையா வந்திருக்கு. பாக்ஸு அங்கே இங்கேன்னு வந்து ஏகப்பட்ட சாம்பிள் வச்சுருக்கு. இது வந்து சாம்பிள் டிஸ்பிளே போடுறதுக்காக இந்த ரூமில் சாம்பிள் மட்டும்தான் வச்சுட்டு வரோம். குடோன் தனியாக கீழே இருக்குது. ஏன்னா குடோன் மேலே வச்சு காட்ட முடியாது, குடோன் கீழே இருக்குங்க. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஷர்ட்டு, பேண்ட் ஷர்ட் இந்த மாதிரி பசங்க போடுறாங்க பார்த்தீங்களா, பேண்ட் ஷர்ட்டு, அந்த மாதிரி பேண்ட் ஷர்ட்டுக்கு ஓவர் கோட்டாக போட்டுக்கலாம். இது எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும். கிராண்டாக இருக்கும், லுக்காக இருக்கும். பனி காலத்துலேயும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். வெறும் முப்பது ரூபா தாங்க, முப்பதே ரூபா தான். உள்ள லைனிங் கொடுத்து டபுள் கிளாத் கொடுத்து வச்சுருக்குவாங்க. பட்டனு வெறும் முப்பது ரூபா, ஜாஸ்தியான ரேட்டில் இல்லை. ஓவர் கோட் எல்லா வயசுக்கும் இருக்குது, எல்லா கலரும் இருக்குது பாருங்கள், எல்லா கலரும் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ தான் வந்திருக்கு தச்சு, ஒன்றும் பேக்கிங் பண்ணலைங்க. இப்போ தான் தச்சு வந்திருக்குது, ஒன்றும் பேக்கிங் பண்ணல. வெறும் முப்பது ரூபா தான் கோட்டு, அருமையாக இருக்கும் பாருங்கள். இப்போ தான் தச்சு வந்திருக்குது, ஒன்று தான் இதெல்லாம் பேக் பண்ணணும். சும்மா சாம்பிளுக்காக தைக்க தைக்க எடுத்துகிட்டு வந்ததுங்க. எல்லா கலர்லையும் இருக்குது. வெறும் முப்பதே ரூபா தாங்க. அதெல்லாம் நீங்கள் கடையில் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நூறுரூவா நூறுரூவான்னு விற்கலாங்க. நல்லா லாபம் கிடைக்கும், மூணு மடங்கு லாபம் கிடைக்கும். இல்லைன்னா அந்த மாதிரி பேண்ட் ஷர்ட்டில் ஒன்று போட்டு விட்டு பேண்ட் ஷர்ட் இரநூறுவாய்க்கு விற்கிறாங்களா, அதோட இதை ஒரு கூட ஒரு நூறுரூவா வச்சு முந்நூறுரூவாய்ன்னு விற்கலாங்க. அந்த மாதிரி தாங்க. மாடல்லாம் நிறையா இருக்குது, உங்களுக்கு நிறையா வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் சாம்பிள் தான். இந்த சாம்பிள் பீஸ் எடுத்து தான் போட்டது, கொஞ்சம் தான் போட முடியும். சாம்பிள் நிறையா போட முடியறதில்ல. நம்ம நிறையா போடணும்னு எதிர்பார்க்குறோம், ஆனால் போட முடிய மாட்டேங்குதுங்க. வீடியோ போடுறதுனால டைம் கிடைக்க மாட்டேங்குது. இல்லைன்னா வீடியோ பெருசாக போனாலும் யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால வந்து நம்ம சின்ன வீடியோ போட்டுடுறோம். பாருங்கள், இப்போ எல்லா மாடலுமே சாம்பிள் பீஸ் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், எல்லா மாடலுமே நல்ல மாடல், ரொம்ப சீப்பான ரேட்டு. உங்களுக்கு ரொம்ப விலை கம்மியாக தர்றோம். நீங்கள் வந்து ரொம்ப குறைந்த ரேட்டில் வாங்கி நிறைந்த விலையில் விற்கலாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு விற்கலாங்க. நான் எப்படி சொல்கிறதுங்க, ஐம்பது ரூபா பீஸ் உங்கள் திறமை இருந்துச்சுன்னா முந்நூறுரூவாய்க்கு விற்கலாம், நானூறுரூவாய்க்கு விற்கலாம். மாடல்லாம் அந்த மாதிரி மாடலாக தர்றோம், ஹெவியான மாடலாக தர்றோம். ஒன்றும் கம்மியான மாடல்லாம் எதுவுமே இல்லை. சாம்பிள் பீஸே பாருங்கள் எவ்வளோ இருக்குது. கீழே கூட ஏகப்பட்ட சரக்கு இருக்குது. எல்லா பீஸுமே சாம்பிளில் போடலாம் தான் நினைக்கிறது, முடியறது இல்லைங்க. ஆனால் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக எல்லா மாடலும் போட்டு விட்ருவோம். இது வந்து என்ன பண்ணீங்கன்னா, நம்ம இப்போ வந்து கல்கத்தா ஆஃபீஸிலேருந்து போட்டுட்ருக்கோம் வீடியோ.
இந்த வீடியோ பார்க்குறாங்க ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நமக்கு கொஞ்சம் அதிகமான சப்ஸ்கிரைப் ஆகும்போது நம்ம வீடியோ தொடர்ச்சியாக நிறைய வெரைட்டிகள் போடுவோம், நிறைய ஐட்டங்கள் போடுவோம், நிறைய சீப்பாக போடுவோம். கடைக்காரங்களுக்கு வந்து இது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். மறுபடியும் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ஒரு தகவலாக இருக்கும். உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ எல்லா விதத்துலையும் இது வந்து இந்த வீடியோ ரொம்ப தகவலாக இருக்கும். நீங்கள் வந்து எங்கேயுமே வாங்க முடியாது, இந்தியா பூரா எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த மாதிரி ரேட்டுக்கு நான் கம்மியாக பண்ணி தரேன். அதனால் தயவுசெய்து இந்த வீடியோ வந்து நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டாவது சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஒரு வயசு குழந்தைக்கு உண்டான ஒரு ஃப்ராக் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக தரோம். அதனால் கம்பல்சரியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து உதவும். நம்ம போடுற வீடியோ பூரா கன்ஃபார்மாக உதவும். வியாபாரம் பண்ணுறவங்க, பண்ணி கொண்டு இருக்கிறவங்க, பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கிறவங்க, சிறிய பொருளாதாரத்தில் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க, பெருசாக பண்ணலாம்னு நினைக்கிறவங்க, இந்த ஜவுளி சம்பந்தமாக உங்களுக்கு சிந்தனை உள்ளவர்கள் அனைவருமே இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிந்தனை உள்ள இல்லாதவங்களும் சிந்தனைக்குள்ளே வாங்க. இதில் நிறைய லாபம் சம்பாதிக்கலாம். இதில் வந்து ஏகப்பட்ட லாபம் சம்பாதிக்கலாம். பிஸ்னஸ் மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணினீங்கன்னா இதில் வர்ற மாதிரி லாபம் வந்து மற்ற எந்த தொழிலுமே கிடையாதுங்க. அவ்வளோ பண்ணலாங்க. ஆதரவு தாரங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.